அன்பர்கள் யாவருக்கும் ஜோதிட சிவானுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போது ஜோதிட வாயிலாக இந்த வைகாசி மாதத்தினுடைய பலாபலன்களை விருச்சிக ராசிக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த குரோதி வருடம் வைகாசி மாதம் மாத கிரகங்களுடைய சஞ்சாரம். வைகாசி 7ஆம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் வருகிறார். வைகாசி 11ஆம் நாள் ரிஷபத்தில் புதன் வருகிறார். வைகாசி 18 மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். வைகாசி 27ஆம் நாள் மிதுனத்தில் புதன் ஆட்சி பெறுகிறார். வைகாசி 31ஆம் நாள் மிதுனத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற புதனுடன் இணைகிறார். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு தேதி வாரியாக சஞ்சாரம் செய்து கொண்டு வருகிற போது இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதத்தில் அவர்களால் என்ன பலன் கொடுப்பார்கள் என்பதை தான் இப்போ நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே ஆயுள் கிரகமான குரு 7ஆம் இடத்திலே இருந்து திரிகோண பார்வையாக ராசியையும் 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்வை பார்த்து கொண்டு இருப்பது சிறப்பான அமைப்பு. மேலும் 3 கூடிய சனி 4ஆம் இடத்துல சுகஸ்தானாதிபதியாக வந்து அவரும் பலவிதமான சுகங்களையும் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆயுள் கிரகங்கள். இந்த நிலையில் மாத கிரகங்களுடைய மாற்றங்கள், அதனால் ஏற்றங்கள் உண்டா என்பது பார்ப்பது தான் இன்றைய நிலை. முதல்ல இந்த வைகாசி மாதம் தொடக்கத்திலேயே 2, 5க்குரிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சமநிலையிலிருந்து நேர்பார்வை பார்ப்பது பல வகையிலும் நன்மையிலும் நன்மை, தொடக்கமே உங்களுக்கு சுபமாக உள்ளது என்பதை பூரிப்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாயினும், அது தொழிலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கூட எந்த விதமான கவலையும் இல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகள் ஜீவனத்துக்குரிய வழி எது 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 இருக்கிறதோ அத்தனையும் பயம் இல்லாமல் வெற்றி நட போடும். தொழிலை பற்றி கவலை சிறிதளவு வேண்டாம். நட்பு வட்டம் நல்ல வட்டமாகவும் உங்களுக்கு உறுதுணையாகவும் உதவி செய்யக்கூடிய அமைப்பாகவும் அவளால் நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பும் இப்பொழுது ஏற்படுகிறது. ஆகவே இந்த வைகாசியினுடைய தொடக்கம் பௌர்ணமி சந்திரனை போலவே உங்களுக்கு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊதிய உயர்வு, வியாபாரத்தில் லாபம், நண்பர்களால் உதவி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ், பெருமை, பதவி, புதிய பதவிகள், பதவி உயர்வுகள், பொருளாதாரத்தில் ஏற்றம், ஏற்கனவே விட்டதை இழந்ததை மீட்பது, இதிலெல்லாம் நீங்கள் சக்கப்போடு போடக்கூடிய காலகட்டம் இந்த வைகாசி தொடக்கம். திருமண முயற்சிகள், மங்கள நிகழ்வுகள் உங்களுடைய மனம் போலவே அமையக்கூடிய அமைப்பு இந்த வைகாசியினுடைய ஆரம்பம். அதுபோல் இந்த வைகாசி 7ஆம் நாள் 7ஆம் இடமான ரிஷபராசிக்கு சுக்கிரன் வருகிறார். அது அவருடைய ஆட்சி வீடு. ஆட்சி வீடாக இருந்தாலும் அவருடைய சுபத்தன்மையான பார்வை குருவுடன் இணைந்து சூரியனுடன் இருந்து சப்தமாதிபதி சுக்கிரனை சமநிலை பெறுகிறார். சப்தமாதிபதினா 7 கூடையவர். புதிய நல்ல திருப்பங்கள் எல்லாம் இதனால் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. பொன்பொருள் வாங்குவதற்குரிய அமைப்பு. சுக்கிரன் நல்ல நிலையிலேருந்து பார்த்தாலே அங்கே பொன்பொருளுக்கு வரக்கூடிய வரவு நிச்சயம் உண்டு. பலவிதமான பாக்கியங்களையும் நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதம் இந்த சுக்கிரனால். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு. பணம் பல வழிகளில் குடும்பத்திற்கு வந்து உங்களுடைய மனதை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தக்கூடிய அமைப்பு. உங்களால் வருமானம், மனைவியால் வருமானம், பிள்ளைகளால் வருமானம், தந்தையால் வருமானம், தாயால் வருமானம், நண்பர்களால் வருமானம், செய்யும் தொழிலால் வருமானம், இன்னும் பல வகையில் வருமானம். அதான் பல வகையில் பணம் வருவதற்குரிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த கிரக நிலைகளால் ஏற்படுகிறது. ஆகவே நீங்கள் தான் உங்கள் வீட்டுக்கு ராஜா, உங்கள் மனைவி தான் மந்திரி என்பதை மனதில் உணர்த்தி கொள்ள வேண்டும். கவலையை விடுங்க. உங்கள் காட்டில் மழை தான் இப்போ பேஞ்சுன்னு இருக்குது, வசந்த காற்று வீசி கொண்டு இருக்கிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வைகாசி மாதம் 11ஆம் நாள் புதன் கிரகம் 7ஆம் இடமான ரிஷபத்தில் அங்கே ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு குருவோடு சூரியனோடு வந்து இணைகிறார். ஏன்னா புதன் ஆதித்ய யோகமும் ஏற்படுகிறது, நால்வர் கூட்டணி ஏற்படுகிறது. ஆகினால் பலவிதமான அமைப்புக்கு உங்களுக்கு சுபமான நிகழ்வுகளே தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏன்னா தனகாரகன் பஞ்சமஸ்தானாதிபதி குரு அவர்களோடு தான் இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு உரிய அனைத்து விதமான சுபத்தையும் குருவும் சேர்ந்து அளிப்பார் என்பதை மறந்துடக்கூடாது. அதே போல் இந்த புதன் விருச்சிக ராசி 8 உடையவன், சுக்கிரன் உங்கள் விருச்சிகத்துக்கு 12க்கு உடையவர் தான். ஆகவே 8 12 ஓரிடம் இணைகிற போது அது ஒரு விபரீதமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும், ஒரு சிறப்பான அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும் என்பதை மனதில் தெளிவாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் கல்வியில் பின்தங்கிய நிலையில் இருந்தவங்க, கல்வியை தடைப்பட்டு நின்றவங்க, தொழிலில் தடைப்பட்டு இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கல்வியாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் திருமணங்கள் பேசியபடி நடக்காமல் நின்றிருந்தாலும் அவைகளெல்லாம் நடப்பதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். விரும்பியபடி திருமணம் நடப்பதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். அனைத்து வழியிலும் வெற்றி தேவதை உங்களுடனே பயணிக்கக்கூடிய அமைப்பு இந்த வைகாசியிலிருந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. அரசு வழி எதுவாக இருந்தாலும் சரி, அது அரசாங்கத்தை வேலையாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தை ஒரு அதிகாரி போய் பார்ப்பதாக இருந்தாலும் சரி, டெண்டர் எடுப்பதாக இருந்தாலும் சரி, எது எப்படியாக இருந்தாலும் அரசு என்று வருகிற போது அதனுடைய லாபங்கள் பன்மடங்கு இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு உண்டு என்பதை மனதை தெளிவாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அவங்களால் நல்ல ஆதரவு ஏற்படக்கூடிய காலம், பதவி, உத்தியோகம், புதிய ஒப்பந்தம், இது எல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு, விருதுகள், பட்டங்கள், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாகவே வைகாசி மாதம் அமைகிறது. வைகாசி மாதம் 18ஆம் நாள் மேஷத்தில் செவ்வாய், உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். மூல திரிகோணம் பெற்று பலமுடன் இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால் என்ன நன்மை அப்படின்ற போது உடல் ஆரோக்கியம் சீராகும். ஒரு மனிதனுக்கு யானை பலம் வந்தது போல இருக்கக்கூடிய அமைப்பு, தைரியம், தன்னம்பிக்கை கூடுதலாகவே இப்போது விருச்சிகராசி அன்பர்களுக்கு கூடுதலாக வரும். சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தன வரவு மிகுதியாகும். பார்வோற்று மனிதராக வளம் வரக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிகராசி அன்பர்கள் பெறுவார்கள் என்பதை மனதில் தெளிவாக பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். வைகாசி 27ஆம் நாள் மிதுன ராசிக்கு புதன் சென்று அங்கே ஆட்சி பெறுகிறார். அவர் 8இல் மறைவது ஒரு வகையில் யோகம்தான். அதனால் தன லாபம் உண்டு. எதிலுமே லாபம் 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 என்பது லாபத்தின் கணக்கு கூடுதலாகவே சென்று கொண்டிருக்கிறது. வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய மொழி பேசுபவரிடம் இங்கெல்லாம் செல்லக்கூடிய அமைப்பு, சென்றவர்களுக்கு அங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சுபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இவைகளெல்லாம் ஏற்படக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். வைகாசியுடைய 31ஆம் நாள் மிதுனத்தில் ஆட்சி பெற்ற புதனுடன் சென்று சுக்கிரன் இணைகிறார். சுக்கிரன் விரையாதிபதியாக வருகிறார். அஷ்டமாதிபதியாக புதன் வருகிறார். இந்த இருவரும் மிதுனத்தில் போய் சேர்கிற போது இன்னும் சீரோடு சிறப்போடு இருக்கக்கூடிய அமைப்பு, பலவிதமான அமைப்புகளில் திடீர் திருப்பம், இது எப்படி முடியும், ஏதா முடியும், குழப்பமான நிலைகளையெல்லாம் முடித்து இப்படி ஒரு சுபமான அமைப்பில் முடியுமா நான் நினைக்கல. இதை இறைவன் செய்த ஒரு திருவிளையாடல் தான் என்பதை நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய அமைப்பும் இங்கே ஏற்படும். எல்லா வகையிலும் நல்ல திருப்பமாக தான் இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு ஏற்பட்டு கொண்டு இருக்கும். சுப நிகழ்வுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டு தான் இருக்கும். ஆடை ஆவணம், பொன்னகைகள் எல்லாமே நீங்கள் விரும்பியதைப்படி இப்போது பெறக்கூடிய காலம் இந்த வைகாசி. ஆகவே இது வைகாசி முதல்ல ஒரு பிள்ளையார் சுழி போட்ட மாதிரி ஒரு நற்பலனுக்கு ஒரு உள்ள தொடக்க நிலையே மங்கள நிகழ்வுகள் உண்டு. வெற்றி தேவதை உங்கள் உடனே பயணிக்கக்கூடிய காலகட்டம். ஆகவே அனைத்து வழிகளும் உங்களுக்கு உயர்வு உயர்வு உயர்வு. அதை அடைவதற்கு நீங்கள் கணபதி வழிபாடு அவசியம் வேண்டும் என்று சொல்லி இறைவன் கணபதி அருளால் அனைத்து வளமும் பெறுவீர்கள் என்று கூறி முடிக்கிறேன். அன்பு வணக்கம்.